வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தென்னை மரங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத மானியத்தில் காப்பீடு செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் மற்ற பயிர்களுக்கும் அரசு மானியத்தில் பயிர் காப்பீடு செய்வது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்கோம். அதையும் தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறையும் தென்னை வளர்ச்சி வாரியமும் இணைஞ்சு வருஷந்தோறும் மானியத்தில் தென்னை காப்பீடு திட்டத்தை செயல்படுத்திட்டு வர்றாங்க. இந்த காப்பீடு திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இருபத்தைந்து சதவீத பிரீமியமும் தென்னை வளர்ச்சி வாரியம் ஐம்பது சதவீத பிரீமியமும் விவசாயிகள் மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீத பிரீமியமும் செலுத்தணும். இந்த காப்பீடு திட்டத்தில் சேர ஒரு விவசாயிக்கு குறைஞ்சது அஞ்சு வளமான தென்னை மரங்கள் இருக்கணும். எந்தவித நோய் தாக்குதலும் இருக்கக்கூடாது. அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் இந்த காப்பீடு திட்டம் பொருந்தும். நாலு வயதிலிருந்து பதினைந்து வயது வரை உள்ள தென்னை மரங்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக ஒரு மரத்திற்கு தொள்ளாயிரம் ரூபாய் காப்பீடு செய்யப்படும். விவசாயி ஒரு மரத்திற்கு ஒரு வருடம் செலுத்த வேண்டிய இருபத்தைந்து சதவீத பிரீமியம் தொகை இரண்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகள். அதே போல் பதினாறு வயது முதல் அறுபது வயது வரை உள்ள தென்னை மரங்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக ஒரு மரத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் காப்பீடு செய்யப்படும். விவசாயி ஒரு மரத்திற்கு ஒரு வருடம் செலுத்த வேண்டிய இருபத்தைந்து சதவீத பிரீமியம் தொகை மூன்று ரூபாய் ஐம்பது காசுகள். இந்த பயிர் காப்பீடு திட்டங்கள் விவசாயிகளுக்கு மிகுந்த பயனளிக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இழப்பீடு பெறுவதற்கான முறையை வந்து அரசு மிக எளிதாக ஆக்கணும் அப்படிங்கிறதான் விவசாயிகளோட நீண்டகால கோரிக்கை. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு அரசு திட்டங்கள், அரசு மானியங்கள், பல்வேறு விவசாய செய்திகள், விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.